திரு ரவி, ஒரு சர்வதேச அரங்கில் இந்தியாவினுடைய மதிப்புக்கு ஒரு சவால் வருது. ஊடகங்களுடைய விமர்சனம், சர்வதேச விமர்சனமும் கடுமையானதுனால பிரதமர் பின்வாங்குகிறார் அப்படின்றது டாக்டர் ஷர்மிளா அவர்களுடைய கோணம். உங்க கோணம்?
ஃபேஸ் டூ நடக்கும் பொழுது இந்த விவாதம் வருது. ஃபேஸ் ஒன்னும் போது வரல. ஃபேஸ் டூ நடக்கும்போது ராஜஸ்தானில் பேசின அதே நாள் அலிகரில் வந்து அவர் பேசினார். அலிகரில் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஹஜ்ஜுக்கு வந்து இத்தனை பேரை நான் அனுப்ப போகிறேன், இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதற்கு நான் வந்து அயல் நாடுகளோட பேசிக்கிட்டு இருக்கேன், ஏர்லைன்ஸோட பேசி, அதே நாள் அலிகரில் பேசும்போதே இதெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப் அதில் உத்தரப்பிரதேசிலேருந்து என்ன மாதிரியான சயின்ஸ் இதெல்லாம் நடக்கும், அதில் எப்படியெல்லாம் எல்லோரும் இன்வால்வ் ஆவாங்க அப்படியெல்லாம் பேசினார். சரி, என்னுடைய கேள்வி என்னென்னா, ஃபேஸ் டூலேருந்து ஃபேஸ் ஃபைவ் ஃபோர் வரைக்கும், இப்போ ஃபைவ் நடக்க போகுது, ஃபோர் வரைக்கும் அவர் வந்து இஸ்லாத் விரோத பேச்சு பேசினாருன்னு நீங்கள் சொல்கிறதை வைத்துக்கொள்வோம். நான் அதுக்கு தெளிவான மறுப்பு கொடுக்குறேன். எஸ்சி எஸ்டி ஓபிசிங்கிற அந்த விவாதத்தை தவிர, அதை தொடர்ந்து பேசினார். அந்த விவாதத்தை தவிர வேறு எங்கேயுமே முசல்மான் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. இன்ஃபிலிசிலேட்டர், அதாவது ஊடு ஊடுருவைகள் வந்தேரிகள் அந்த கணக்கில் தான் அவர் பேசினார். நீங்கள் எந்த ஒரு மீட்டிங்கையும் எடுத்து பார்த்துடலாம்.
அது யாரை சொல்றாரு?
ஆனால் நான் மெயினாக கேட்குறது, நான் சொல்கிறேன், நான் அதை நான்
அது அது அந்த கணக்கில் சொல் ஊடுருவல்காரர்கள், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், வந்தேரிகள்னு சொல்லி அவர் யாரை சொல்றாரு? ஆரியர்களையா சொல்றாரு? யாரை சொல்றாரு அவரு?
மூணு பேரை ஆ நான் சொல்கிறேன், மூணு பேரை சொல்கிறார்.
யாரை சொல்றாரு?
இல்லை, நீங்கள் அவசரப்படாதீங்க, நான் சொல்லிடுவேன். நான் சொல்கிறேங்க, இந்திரா காந்தி அம்மா சொன்ன ரெண்டு கோடி பேர் பங்களாதேஷ்லேருந்து வந்து இங்கே ஊடுருவினாங்கன்னு எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டில் சொன்னாங்களே, அவங்கள சொன்னார்.
யார் பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க? யாரு பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க வந்து மதமற்றவர்களா?
ஃபஸ்ட்டு பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவங்களை சொன்னார். ஆ ஏங்க, எனக்கு வந்து பங்களாதேஷுங்கிறது பங்களாதேஷ் தாங்க.
யாரை சொல்றீங்க?
எனக்கு இந்தியாவில் தான் இந்தியர்கள் இருக்காங்க. அவர்கள் இஸ்லாத்தில் இருக்கலாம், கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், இந்தியர்களாக இருக்காங்க. எனக்கு பங்களாதேஷ் பங்களாதேஷி தான், பாகிஸ்தானி பாகிஸ்தானி தான், சைனீஸ் சைனீஸ் தான், ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா தான்.
சோ காங்கிரஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற ரெண்டு எரும மாட்டுல ஒரு எரும மாட்டை எடுத்து பங்களாதேஷி கொடுத்துருச்சுன்னு சொல்றாரா?
அங்கே போய் அவங்க என்ன சாமியை கும்பிடுறாங்க, எந்த வழி பண்ணுறாங்க, எந்த புத்தகத்தை
கொடுக்க போகுதுன்னு சொல்றாரா? மன்மோகன் சிங் சொன்ன ரை வளங்களின் மீதான முதல் உரிமை, first right on the resources.
இல்லை இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இல்லை,
அவர் என்ன சொன்னாரு? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டி சொன்னாரு.
யாருக்கு அகதிகா அகதின்னு சொல்லி ஓடி வருவான்.
பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னாரு
நான் வரேன், நான் நான் குணா, நான் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க.
சொல்லுங்க.
ரெண்டு மூணு விஷயம் உங்களுக்கு கிளியராக கிளாரிஃபை பண்ணுறேன். நான் அவருடைய வீடியோ பார்க்கும்போது அது தன்னை போல் புரிஞ்சிடும். ஆனால் இந்த கட்டமைப்புகள் தமிழ்நாட்டில் நடக்கிறது தன்னை போல் நடந்துட்டு இருக்கட்டும். நானும் நீங்களும் ஃபேக்டை பேசிடுவோம்.
என்ன கட்டமைப்பு தமிழ்நாட்டில்?
பங்களாதேஷ்லேருந்து வந்தது பங்களாதேஷிகள் தான்.
என்ன கட்டமைப்பு இருக்கு?
அவங்க யாருங்கிறத பற்றி
என்ன நடந்துருச்சு? இங்க ஒரு அறிவார்ந்த வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அறிவார்ந்த மக்கள் இருக்கிறாங்க, எதையும் பகுத்து பார்க்கிற தன்மை மக்கள்கிட்ட இருக்கு.
இல்லை இல்லை
பொதுவாகவே ஒரு பொலிட்டிக்கலி அவேக்கண்டு பீப்புள் இவங்க. தமிழ்நாட்டில் ஒரு கட்டமைப்பு இருக்குன்னு போற போக்கில் அடிச்சுட்டு போறீங்க. என்ன கட்டமைப்பு?
பேசுற ஒரு பாயிண்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டா அதை பத்தி கேட்கிறோம்.
நான் சொல்லிடுறேன், ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்.
நீங்க நேரா அதுக்கு வராமலே நீங்க தாவி தாவி வேற எங்கெங்கயோ போயிட்டு இருக்கீங்க.
அப்படியா? அப்ப கட்டமைப்பு நான் வரேன் வரேன் கட்டமைப்பு நம்பர் ஒன், ராஜ தர்மத்தை கட்டமைப்பு பண்ண நம்பர் ஒன்.
பேசுவோமா கட்டமைப்ப? கட்டமைப்பை தனியா பேசுவோமா?
இதே விவாதத்தில் நடந்ததை நான் சொல்றேன், இதே விவாதத்தில் நடந்ததை நான் சொல்றேன். கட்டமைப்பு நம்பர் ஒன் என்னன்னா, ராஜ தர்மத்தை மீறினார்னு வாஜ்பாய் ஐயா சொன்னாருங்கிறத மட்டும் சொன்னவர் கருணாநிதி ஐயா அதே காலகட்டத்தில் மோடி என்பவர் மிகவும் நல்லவர், அவர் வந்து ஒரு இது ஆட்சியை தான் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னதை ஏன் சொல்லலை? அதுதான் கட்டமைப்பு. ரெண்டாவது கட்டமைப்புக்கு நான் வரேன்.
என்ன சொன்னாரு?
முஸ்லிம் அப்படிங்கிற வார்த்தையை மன்மோகன் சிங் பயன்படுத்தினார்.
குஜராத் கலவரத்தை அவர் கண்டிக்கலையா? நீங்க ஏன் பாதி உண்மையை பேசுறீங்க? கலைஞர் கருணாநிதி அவர்கள் குஜராத் கலவரம் நடந்த போது அந்த மாநில அரசை கலைப்பதற்கான விஷயத்தை தான் அவர் ஏற்றுக்கொள்ளல.
யார் கண்டிச்சார்? கண்டிப்பா கண்டிச்சாரு. கலவரத்தை கண்டிக்க தானே வேணும்.
மற்றபடி அந்த கலவரம் என்பது கண்டனத்துக்குரியதுன்னு கண்டனத்தை பதிவு செஞ்சாரா இல்லையா? அதை சொல்லிட்டு பேசுங்களேன். அது எப்படி பாதி விஷயத்தை விடுறீங்க?
உண்மைங்க.
கலவரத்தை ஆதரிச்சாரா?
கருணாநிதி கருணாநிதி ஐயா
ரெண்டாயிரம் பேர் கொன்னதை கலைஞர் ஆதரிச்சாரா?
இல்ல, நீங்க என்ன பேச விட்டீங்கன்னா தானே நான் பதில் சொல்லுவேன். இதுதான் கட்டமைப்பு.
உண்மையை பேசணும்.
நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
தப்பு பேசினா, தவறு பேசினா, அரை உண்மையை பேசினா, பொய் பேசினா திருத்த வேண்டியது இருக்குல்ல.
கருணாநிதி ஐயா கலவரத்தை நீங்க தான் திருத்த முடியும்.
கலைஞர் பேசுனதை வெர்பாட்டிம் கோட் பண்ணுங்க
ஆனா என்ன ஒரு ஒரு அரை வினாடி விடுங்க, நான் முடிச்சிடுறேன். கருணாநிதி ஐயா கலவரத்தை எதிர்த்தார், நானும் எதிர்த்தேன், நீங்களும் எதிர்த்தீங்க, பிறந்த குழந்தை கூட எதிர்க்கும். ஆனால் ஆட்சியை ஏன் கலைக்க வேண்டாம் என்று சொன்னார் என்றால், ஆட்சியை கலைப்பது அவரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல மோடியை வந்து ஆட்சி செய்ததுல அவர் எந்த தவறையும் பார்க்கவில்லை.
சார். அவர் த்ரீ பிப்டி சிக்ஸ்க்கு எதிரானவர் சார்.
அந்த முழு உண்மையும் சொல்லணும்னு நான் சொல்றேன்.
அவர் த்ரீ பிப்டி சிக்ஸ்க்கு எதிரானவர். அரசியல் சட்டத்திலிருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு அகற்றணும் அப்படின்றது அவருடைய கோரிக்கை, வாழ்நாள் கோரிக்கை. அவர் எந்த மாநில அரசை கலைப்பதையும் அவர் ஏற்றுக்கொள்ளல.
உறுதிய உறுதிய
அந்த லைன்ல இருந்து பேசினார். பட் கலவரத்தை கண்டிச்சாரா இல்லையா?
ஒத்துக்கல.
அடுத்த பாயிண்ட் வாங்க.
ஓகே, அதனால அவர் வந்து மோடி தான் அந்த கொலைகள் எல்லாம் செய்தாரு அப்படியே வச்சுப்போம் சார், பரவாயில்ல, என்ன இன்னொரு கட்டமைப்பு தானே.
நீங்க நீங்களா சேர்த்து சொல்றதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
மோடி எல்லா கொலைகளையும் செய்தாரு, ஆனால் முன்னூத்தி ஐம்பத்தாறுக்காக அவர் வந்து சொன்னாரு, நான் எடுத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்.
அவர் அப்படி சொல்லல. நீங்களா சேர்த்து சொல்றதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
ஆ,
நீங்க கிண்டலா பேசுறதா நினைச்சு நீங்களா வந்து செல்ஃப் செல்ஃப் கோல் போடுறீங்க, போட்டுங்க
ஏதாவது ஒண்ணுத்துல முடிவாகணும்ல. அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடலாம். அடுத்த பாயிண்ட் அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். கட்டமைப்பு நம்பர் டூ, முஸ்லீம் லீகோடைய மேனிஃபெஸ்டோ போல இருக்குன்றதை பாதி உண்மையை மட்டும் சொன்னாங்க. நாக்சலைட்டின் மேனிஃபெஸ்டோ போல இருக்குங்கிற வார்த்தையை தான் அவர் பயன்படுத்தினார். பிரதானமாக பயன்படுத்தினது அதை தான். ஏன்னா ரீடிஸ்ட்ரிபியூஷனுங்கிற வார்த்தையை முன்னிறுத்தி சொல்லும்போது முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு நான் வந்துடுறேன்.
சார். முஸ்லீம் லீக்னு சொன்னாரா இல்லையா சார்?
ரெண்டுல இருந்து நாலு ஃபேஸ் டூ
முஸ்லீம் லீக் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பார்த்தா முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாறி இருக்குன்னு சொன்னார்.
முஸ்லீம் லீக்
முஸ்லீம் லீக் இந்திய நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தானே.
ஏன் தெரியுமா சொன்னாரு?
ஏன் முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை விடுற ரைட்ஸ் இல்லையா?
ஏன் தெரியுமா சொன்னாரு?
முஸ்லீம் லீக்னு எதுக்கு சொல்றார் பிரைம் மினிஸ்டர்?
காங்கிரஸ் தான்.
அதுக்கு வாங்க.
ஏன் தெரியுமா
அந்த தேர்தல் அறிக்கையோட மெரிட்டை பேசாம
ஏன் ஏன் சொன்னாருன்னா ஏன் சொன்னாருன்னா முஸ்லீம் லீக் போல இருக்குன்னு ஏன் சொன்னாருன்னா, காங்கிரஸ் தான் எஸ்டேட் எஸ்டேட் டாக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நீக்கிச்சு. நீக்கினா அதுவே திரும்பி பேசியிருக்க முடியாது, இது ஏதோ காரணம் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் அவர் சொன்னார். மூணாவது பாயிண்ட்டுக்கு நம்ம வருவோம். ரெண்டு ஃபேஸ் டூ த்ரீ ஃபோர் மூணுத்துலேயுமே ஆந்திராவில் தேர்தல் நடக்குது, தெலுங்கானாவில் தேர்தல் நடக்குது, கர்நாடகாவில் தேர்தல் நடக்குது.
கேரளாவில் தேர்தல் நடக்கிறது. இங்கே எல்லாமே இந்தியாவில் முஸ்லிம் மதத்தை பின்பற்றுகின்ற இந்தியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர் தேவையில்லாத ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி பயன்படுத்தி விட்டு இப்போ ஃபேஸ் ஃபைவ் சிக்ஸ் செவன்ல நடக்க போறது எல்லாமே உத்தரப்பிரதேஷ்லயும் லடாக்.
சார், எல்லா ஊர்லயும் அவர் என்ன சார் பேசினாரு? காங்கிரஸ் சொல்லாத விஷயத்தை எடுத்துக்கிட்டு காங்கிரஸ் சொன்னதாக பிரதமர் பேசினாரா இல்லையா?
என்னங்க
சொத்தை எடுத்து கொடுத்துருவாங்க, உங்க தாலியை பறிச்சு, உங்க கழுத்துல தொங்குற தாலியை பறிச்சு முஸ்லீம்களை கொடுத்துருவாங்கன்னு சொன்னாரா இல்லையா?
உங்களுக்கு ரெண்டு விஷயம்,
அவர் யார சொன்னாரு?
முஸ்லிம்களுக்குன்ற வார்த்தையை சொல்லலை, ஊடுருவல்காரர்களுக்கு வழி வந்தேரிகளுக்கு.
யார சொல்றாரு? யாருக்கு கொடுத்துருவாங்கன்னு சொன்னார்? கொடுத்துருவாங்கன்னு சொல்றாரு, யாருக்குன்னு சொல்லுங்க.
அப்படி
யார் அவர் இம்ப்ளை பண்ணாரு?
ஏங்க வந்தேரிக்கு தான் நான் விளக்கம் கொடுத்தா நீங்க ஏத்துக்கலையே.
வந்தேர் யார் சார்? ராஜஸ்தான்ல இருக்கிறவங்களுக்கு பறிச்சு பங்களாதேஷ்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்க போறாரா?
பங்களாதேஷ்ல இருந்து வந்து இங்க குழந்தை குட்டியை பெத்து போட்டுட்டு இருக்கான் பாருங்க நாற்பது வருஷமா, அவங்கள சொன்னாரு.
யாருக்கு சொன்னாரு சொல்லுங்க?
பங்களாதேஷ்ல இருந்து வந்து
ராஜஸ்தான்ல இருக்கிற தாலியை பறிச்சு மத்திய பிரதேசத்துல இருக்கிற இந்து பெண்ணோட தாலியை பறிச்சு யாரு கொடுக்கறதா சொன்னாரு
பங்களா நான் தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்களே.
சொல்லுங்க?
பங்களாதேஷ்ல இருந்து நாற்பது வருஷமா வந்துட்டு குழந்தை ரெண்டு கோடி பேர் அப்பவே வந்துட்டு குழந்தை குட்டியை பெத்து போட்டுட்டு,
எங்க இருக்காங்க சார்? குழந்தை குட்டியை பெத்து போட்டாங்களா?
அவங்கெல்லாம் குழந்தை குட்டியை பெத்து போட்டுட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கக்கூடிய அளவுல வந்துடும்.
நீங்க குழந்தை குட்டியை பெத்துக்கலையா? நீங்க என்ன சன்னியாசம் வாங்கிட்டீங்களா?
ஏன் இதுக்கு இங்க பாருங்க, குழந்தை இந்தியாவில் யார் குழந்தை பெற்றாலும்
நீங்க துறவு போயிட்டீங்களா? இது என்ன சார் பேச்சு? ஒரு பொது விவாதத்துல ஒரு சமூகத்தை நீங்க நீங்க வந்து இப்படியா பேசுவீங்க? ஒரு பொது விவாதத்துல எல்லா மனுஷனும் குழந்தை குட்டி பெத்துக்கிறாங்க சார்.
என்னங்க பங்களாதேஷிங்கிற நீங்க சமூக சமூகங்கிறீங்க, இதைத்தான் நான் கட்டமைப்புங்கிறேன். நான் பங்களாதேஷின்னு சொல்றேன், வங்கதேசத்திலிருந்து வந்தவன்னு
இது என்ன கட்டமைப்பு? ஏன் பங்களாதேஷ்ல வந்தவங்க தான் குழந்தை பெத்துக்கிட்டாங்க, ராஜஸ்தான்ல யாருமே குழந்தை பெத்துக்கலையா? பிரதமர் சொல்றார் எல்லா ஏழைகளும் குழந்தை பெத்துக்கிறாங்க, இந்துக்களும் தான் பெத்துக்கிறாங்கன்னு பிரதமர் பேசுறாரு.
நான் வரேங்க அதுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு. நான்
நீங்க பிரதமர் பேச்ச டிஃபெண்ட் பண்றேன்னு நீங்க ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுறீங்களே.
ஐயா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.